அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. S S C G D notification வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகேங்களா, ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு வேக்கன்ட் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thousand sixty one vacancy. So ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து one hundred and one one five ஓகேங்களா, நூற்றி பதினஞ்சு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நல்ல வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ S S C G D என்னென்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒர்க் நேச்சர், சம்பளம் எவ்வளவோ அதே மாதிரி அதனுடைய வேலை எவ்வளோ, தமிழில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். டோட்டலாக இந்த வருஷம் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு போஸ்ட் இருந்தது, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. First so border security force, next வந்து பார்த்தீங்கன்னா Central Industrial Security Force C S F அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ், அஞ்சாவது சாஸ்ட்ரா சீமாபால், ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ஏழாவது Riflemans general duty in Assam Rifles, எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Narcotics Control Bureau last year வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க border security force. Border security ஃபோர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க மேக்ஸிமம் பேர்லேயே இருக்கு, பார்டர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போறீங்க. அதுல மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அப்படின்னா வந்து பாகிஸ்தான் பார்டர், அதே மாதிரி Bangladesh border, India Pakistan border இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்தியா பங்களாதேஷ் பார்டர். உலகத்திலே வந்து சாரி இந்தியாலே வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் பார்டர் எதில் அதிகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ். ஏன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ அது கூட கொஸ்டின் கேட்டுருக்காங்க ஓகேங்களா. இந்தியா எந்த நாட்டுடன் அதிகமான நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது எது அப்படின்னா பங்களாதேஷ். இதே குறைந்த நில எல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்க அப்படின்னா வந்து ஆப்கானிஸ்தானில் தான் பகிர்ந்து கொள்கிறது ஓகேவா. அப்போ பார்டர்ல மட்டும் தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி இருக்கும், ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் இருக்கும். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் போக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டபிள் வேலை, ஜிடி வேலை தான் ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த கான்ஸ்டபிள் இருந்து நீங்கள் ப்ரொமோஷன் ஆகணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா இதிலே பிஎஸ்எஃப்ல அடுத்த பொசிஷனுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா வந்து ஒரு எக்ஸாம் இருக்கு, லிமிடெட் டிபார்ட்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஓகேங்களா. அதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சு வச்சிருக்கணும். சப்போஸ் டிகிரி முடிக்காதவங்க, இல்லை சார் நான் டென்த்து தான் வச்சிருக்கிறேன், டுவெல்த்து தான் வச்சிருக்கிறேன், இல்லை டிப்ளமோ தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா போது நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் ஒரு எக்ஸாம் போட்டு வச்சுக்கோங்க ஓகேங்களா. ஏன்னா டிகிரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போனாலுமே ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க முடியும். அதனால் கரஸில் இப்போ உங்களுக்கான நல்ல டைம். நிறைய யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நிறைய யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் இப்போ கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா வந்து போட்டு வச்சுக்கோங்க ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வரும் அப்படின்னா வந்து ஃபைவ் இயர்ஸ். ஸோ ட்ரைனிங் அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாயிரம் சேலரி இருக்கும். அதுக்கடுத்து ட்ரைனிங் முடிச்ச பின்னாடி உங்களுடைய சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து நாற்பதாயிரம் இருக்கும் ஓகேங்களா. ஸோ லீவ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு எவ்வளோ வருஷம் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னா வந்து எழுபத்தஞ்சு நாள் இருக்கும். இந்த வருஷம் மேலுக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்கு அப்படின்னா வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஆறு, ஃபீமேலுக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் மட்டும் இந்த வருஷம் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ஓகேங்களா. ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ஓகேங்களா உங்களுக்கு எவ்வளோ வயசு இருந்திருக்கணும் அப்படின்னா வந்து ஓபிசி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி, ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேங்களா? சரி, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வேகன்சிஸ் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிலிட்ரிலேருந்து வெளியே வராங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒதுக்கிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா so industrial security force C I S F அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னா வந்து இண்டஸ்ட்ரி, ஏர்போர்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ எயிட் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கிறதுல சேஃபான ஒரு ஜாப்னா இது மட்டும் தான். ஓகேங்களா? இது தாண்டி இருக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபான job. Okay, so L D C exam இதுக்கும் நீங்கள் எழுதணும். ப்ரொமோஷன் வாங்கணும்னா எதுக்கும் டிகிரி வச்சிருக்கணும். லிமிடெட் டிபார்ட்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். அஞ்சு வருஷம் ட்ரைனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா எபோவா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் சேலரி நீங்கள் வேலைக்கு போன பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தருவாங்க ஒரு வருஷத்துக்கு. அதுக்கடுத்து மேலுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த வருஷம் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது, ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து எழுநூற்றி பதினஞ்சு வேக்கன்ட் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? இதில் ஓபிசி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். ஓகேங்களா? எல்லா கேட்டகரிக்கும் ஒரே மாதிரி தான். ஸோ ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். அதே மாதிரி ஒன்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதே எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேங்களா? இந்த டேட் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட் கேட்குறீங்க. ஸோ டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென் பர்சன்டேஜ் வேகன்சி யார் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. Next so C A C R P F Central Reserve Police Force. ஓகேங்களா? நக்சலைட் மற்றும் மாவோயிஸ்ட். ஓகேங்களா? நக்சலைட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாரை கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறவங்க அந்த ஏரியாவில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கிறோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் ரிஸ்க்கும் ஜாஸ்தியும் கூட. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா three hours duty, four hours வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட். இதுலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வாங்கினா இந்த லிமிடெட் டிபார்ட்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ட்ரைனிங்கில் twenty five K salary. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். லீவ் எவ்வளோ டேஸ் அப்படின்னா வந்து seventy five days. So male all over இந்தியாவில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ டோட்டலாக எவ்வளோ அப்படின்னா வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொரு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கணும். இதுலேயும் டென் பர்சன்டேஜ் யார் கொடுக்குறாங்க? எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. Next Indo Tibetan Border Police. ஓகேங்களா? ஐடிபிபி அப்படின்னு சொல்லுவாங்க. திபெத் இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு மேலே இருக்கு இல்லைங்களா? காஷ்மீர் டு அருணாச்சல பிரதேஷ் பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா three hours duty, four hours வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட். ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிமிடெட் டிபார்ட்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ ட்ரைனிங் அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கே சேலரி. அதுக்கப்புறம் வந்து போனால் வந்து வேலைக்கு போன பின்னாடி வந்து எவ்வளோ சேலரி அப்படின்னா வந்து so forty K above. So leave வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ். மேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது. ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் இருக்குது. டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா வந்து மூவாயிரத்தி பதினேழு வேக்கண்ட் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா O B C two one nineteen ninety நைனுக்கு அடுத்து பிறந்திருக்கணும், ஒன் ஒன் டூ தௌசண்ட் செவனுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஒன் நைன்டீன் நைன்டி செவனுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். So one one two thousand செவனுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அதுக்கடுத்து ஸோ இதுலேயே டென் பர்சன்டேஜ் வேகன்சி யாருக்கு அப்படின்னா வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். அப்போ பாருங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் காம்படிட்டிவ்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் அவங்க வராங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்தாலும் வராங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னிபாத் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது அக்னிபாத் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, டெம்பரரி ஆகிட்டாங்க இப்போ. ஓகேங்களா? நீங்கள் SSC GD அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்டான ஜாப். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க சாஸ்ட்ரா சீமா பால். சாஸ்ட்ரா சீமா பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேபாள் பூட்டான் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எயிட் ஹவர்ஸ் டியூட்டி. ஓகேங்களா? So L D C limited department competitive exam வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதணும். எதுக்கு அப்படின்னா வந்து ப்ரொமோஷனுக்கு. ட்ரைனிங்கில் உங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுப்பாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கே சேலரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து போஸ்டிங் போயிட்டு பின்னாடிங்கன்னா எவ்வளோ சேலரி அப்படின்னா வந்து முப்பது முப்பதாயிரம் கே சாரி ஓகேங்களா முப்பதாயிரத்துக்கு மேலே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லீவ் எவ்வளோ டேஸ் அப்படின்னா வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ். இதில் மேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எட்நூற்றி பத்தொம்போது, ஃபீமேலுக்கு ஜீரோ வேக்கண்ட். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்தொம்போது வேக்கண்ட் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஓபிசி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். டென் பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வேக்கண்ட் இது பண்ணாங்க. ஓகேங்களா? செக்ரட்டரியேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து செக்ரட்டரியேட் பில்டிங் டெல்லி இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ டே ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு மணி நேரம் டியூட்டி, பதினெட்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேல ஆறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் ரெஸ்ட்டு. இதே நைட்டில் பன்னெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கணக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய காம்படிஷன் இருக்கும். நீங்கள் ஆல் இந்தியா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கட் ஆஃப் வந்து எடுத்தால் மட்டும் தான் உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ரமோஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதணும், லிமிடெட் டிபார்ட்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். ட்ரைனிங் அப்போ twenty five K salary. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்புறமா வேலைக்கு போயிட்டு பின்னாடி எவ்வளோ சேலரினா முப்பதாயிரம் சேலரி. லீவ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு போஸ்ட் தான் இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு போயிட்டு நல்லா படித்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேலைக்கு போனவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு மதிப்பு மிக்க ஒரு போஸ்டிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். எது அப்படின்னா வந்து சாஸ்திரா செக்ரட்டேரியட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதுக்கு வயசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அடுத்து பிறந்தவங்க ஓபிசினா.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி. எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் யாருக்குன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து அசாம் ரைஃபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா மியான்மர் பார்டர் கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை. எது அப்படின்னா அசாம் ரைஃபிள். அசாம் ரைஃபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மியான்மர் பார்டரில் ஒர்க் பண்ணணும். எயிட் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னா வந்து டியூட்டி. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங். ஓகேங்களா? ட்ரைனிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா twenty five K salary. So அதுக்கடுத்து வேலைக்கு போயிட்டீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு மேலே. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு எக்ஸாம் எழுதணும். Limited department competitive exam, degree வச்சிருக்கணும். மேலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்ட் இருக்கு. ஃபீமேலுக்கு நூறு வேக்கன்ட் இருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ லீவ் எவ்வளோ டேஸ் கொடுப்பாங்க அப்படின்னா வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ஓபிசி அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து பிறந்திருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் யார் கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ. நார்கோட்டிக்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருளாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை தடுக்கிற ஒரு பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ லாஸ்ட் இயர் இல்லை, இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஸோ இதை சேர்த்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதுலேயும் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கு பதினொன்று, ஃபீமேலுக்கு பதினொன்று, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா உங்களுடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு மேலே இருக்கணும். ஓபிசினா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கும். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா வந்து பிறந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூன்று கிளைகள்லையும் SSC ஜிடிக்கான பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆன்லைன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து books both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேண்டியதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிளைகளை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ராலிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி எந்த பிரான்ச் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த பிரான்ச்சில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. ஸோ வெற்றி உங்களுக்கு தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.